நீயாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் குருவாய் வருவாய் குகனே. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகமொன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபட சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. கந்தர் அனுபூதி. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாமர என்றனை இந்த நலம் செல்லா முருகா சுரபூபதியே. வானோ புனலோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகமே. வலைப்பட்டு கயம் மாதுடு மக்கள் எனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழ சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்த தொடிந்திலனே. அகமாடை மடந்த எரென்ற எரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தனியான மனோசிலை மீதுனதால் அணியார ரவிந்தமரும்பு மதோ.
மணியாயன வல்ல பதம் பணியும் தனியா அதமோதய ஆபரணே. கெடுவாய் மகனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தால் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேலகமாம் இணையும் பிறம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரன் பெருதானவநாசகனே. மாட்டூர் குடர் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றுழிவேன். தட்டூடரவேல் சகல தெரியும் நீடூர நிராகுல நீர் பயனே. கார் மாமிசை காலன் வரில் கலபத்தேர் மாமிசை வந்தெதிர்படுவாய். தார் மார்ப வல்லாரி தலாரி எனும் சூர்மாமடியை தொடுவேலவனே. போகாயன என் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா. நாகாசல வேலுப நாலு கவி தியாகாச சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல்லற என்றுளமே அம்மா பொருள் ஒன்று அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என் அருள் குன்றறியாரறியும் தரமோ. உருவன்றருவன்றுளதன்றிலதன் இருளன்றொளியன் என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நம சிவாயம் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழின் துருகும் செயல் தந்துணர் என்றருள்வாய். பொருள் புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கனையின் குண பஞ்சரனே. பேராசையெனும் பிணியில் பிணிப்பட்டோராவினையேன் உழல தகுமோ. வீராமுது சூர்பட வேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பரவேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் மரமை புணர்வீ நாமேல் நடவி நடவீரினியே. உதியா மரியா உணரா மரவா விதிமாலரியா விமலன் புதல்வா.
அதிகா அனகா பயாமர பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமில்லாயில் வேலரசே மிடியென்றொரு பா வெளிப்படினே. அரிதாகியமை பொருளு கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விதிதாரண விக்ரம வேலிமையோர் துரிதாரண நாகபுரந்தரனே. கருதா மறுவா நெறிகான என இருதாழ் வசனம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ விடிவிக்கிரம வேல்மகி பாகுரமின் கொடிமை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கெங்கையிலே கேர்வேல் அருள் சேரவும் என்னுதமோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகன் ஐயே அடியேன் நடல தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ மயில் ஏறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைத்திலையே. வேதாகம ஞான வினோதமன அரிதாசுரலோக சிக மணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. உன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அகில் வேலரசே ஞான கரனே நவில தகுமோ. யானாகி என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாய இலை இடனை நீ மெய்யொளனறியாமை பெருத்திலையே. மள்ளேறி புரின் பன்னிருவாகுவில் என் சொல்லே புடையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழும் வேலவன் நன்றோ என உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்ற அலால் அவ்வாறு உருவா இசைவிப்பதுதான்.
பாழ்வாழ்வ எனும் இப்படுமையிலே வீழ்வாயென எண்ண விதி தனையே தாழ்வானை செதிந்தனை தாமுளவே வாழ்வா இனி நீ மகிழ்வாகனே. கலையே பதிரி கதறி கலையூடு கலையோ படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குளம் பிடி தோய் மலையே மலை கூறிடுவாய் கையையே. சிந்தா குலையில் ஒடு செல்லவும் என்னும் விந்தாடவ என்று விட பெறுவேன். மந்தாகினி தந்தவரோதனையே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடதயத்தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிங்காலச சண்முகனே கங்கானத பாடல வாகரனே. விதி காணும் உடம்பை விட வினையே கதி காண மலர் கடல் என்றருள்வாய். மதிவால் நுதம் வள்ளியை அல்லது பின் புதியா விரதா சுர பூபதியே. நாதா குமரா நம என்றரனார் போதாய் என போதியம் பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடு மலர் பாதா புறமின் பதசேகரனே. திரிவாய் விடும் விக்ரம வேலிரையோன் பரிவாரம் எனும் பதம் ஏல்வனையோ. பொரிதாய் பணனே பொறையாமறிவாய் அறிவாய் அடியோடும் மதந்தையே. ஆதாலியன்றறியோ நரக தீதலியாயண்டது செ புதமே. கூதால கிருதால குலி இறைவா வேதால கணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனம் கெட மாயை விட மூகாடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மரவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடினதோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே சாகா நமனார்க்களம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறி தரியும் நெறியை தனிவேல் திகழ்கின்றிடலும். செறிகள் உலகோடுரை சிந்தையும் அற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே.
தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நிதனன்பருளால் ஆசா நிகழும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படித்தது சொல் மததோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வேம் காடும் புனமும் கமமும் கழலே. கரவாகிய கல்வி உளார்கடை சென்றிரவா வகைமை பொருள் ஈகுவையோ. புறவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் என கருள் தந்தையும் நீ சிந்தாகுல ஆனவை தீர்த்தனையால். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறு மறை நின்று அதன் மேல் நிலையை பேராகடியேன் பொறுமாறுளதோ. திருவாரூரசூர் சிதைவி திமையோர் சூரா உலகம் குளிர்வித்தவனே. அறிவுன்றர நின்றறிவில் உன் அருணின்.